அங்கிள்.
ஏமா இந்நேரத்துல ஏதோ குழப்பத்திலே இருப்பியாட்டுக்குதே.
ஆமா அங்கிள், என் லைஃப்ல முடிவெடுக்க முடியாத ஒரு பிரச்சனை.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்க அப்பாவே தீர்த்து வச்சிருவாரே, நீ அவர்கிட்டயே கேட்கலாமே.
பிரச்சனையே எங்க அப்பா தான் அங்கிள்.
என்னம்மா சொல்றிய?
நான் ஒர்க் பண்ற பக்கம் என்ன ஒருத்தர் விரும்புறாரு அங்கிள். எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா என்ன முடிவெடுக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
இதுல என்ன குழப்பம்? வீட்டுல சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அங்கதான் அங்கிள் சிக்கலே இருக்கு. எங்க அப்பா பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே.
அப்ப அந்த பையன் வேற ஜாதியா?
ஆமாங்க அங்கிள். எங்க அப்பாவுக்கு அப்புறம் நீங்க தான் எனக்கு எல்லாமே வழிகாட்டுறீங்க. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
அந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்கல்ல, அப்புறம் என்ன, போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
இல்ல அங்கிள், அப்பா அம்மா சம்மதம் இல்லாம நான் யாரையுமே கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல எனக்கு.
இந்த பதில தாம்மா நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். ஆறறிவோட யோசிக்கும் போது நீ ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்றது தப்பு இல்லதா. ஆனா இந்த காலத்துல நீ இப்படி ஒரு கல்யாணம் பண்ணினா அதனோட பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். என்னதான் நீ அழுது போராடினாலும் உன் அப்பா ஒத்துக்க மாட்டா. நீ அவனை மீறி போய்தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அட உங்க ஒப்பனே ஒத்துக்கிட்டாலும் உன் ஜாதி கட்சிக்காரன் உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டான்.
அப்ப ஜாதியே ஒழியாதா அங்கிள்? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு அப்பவே பாரதியார் சொல்லியிருக்காரே.
அவர் ஏட்டுல மட்டும்தாம்மா அப்படி எழுதியிருக்காரு. அவர் உயிர் நண்பர் வஉசிய என்ன பிள்ளை வாழ் அப்படின்னு ஜாதி பேரை வச்சுதாம்மா கூப்பிட்டு இருக்காரு. இங்க ஜாதி ஒழிக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாம் அரசியலுக்காகவும் பதவி சுகத்துக்காகவும் ஓட்டுக்காகவும் தான் சொல்றாங்களே தவிர இங்க உண்மையா யாரும் ஜாதி ஒழிக்கிற ஆளுங்க கிடையாதுமா. அப்படியே ஜாதி ஒழிக்கிற மாதிரி இருந்தா எதுக்கு வீதிக்கு வீதி ஜாதி கட்சியை அவங்களே வளர்த்து விடுறாங்க? உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டா, அரசாங்கமே ஓசி, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு ஜாதி அடிப்படையில தான் பிரிச்சு வச்சிருக்கு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி. இதுல தாழ்ந்தவன் பிரிச்சவனுக்கு சலுகை அதிகம், உயர்ந்தவன் பிரிச்சவனுக்கு சலுகையே இல்ல. அரசாங்கம் உயர்ந்தவன் பிரிச்சு வச்சிருக்கிறதுல எத்தனை பேர் வறுமையில வாழ்றாங்கன்னு நான் காட்டா? இந்த கருமத்தையெல்லாம் ஒழிச்சிட்டு திறமையினோட அடிப்படையில தான் வேலையும் சலுகையும் அரசாங்கம் கொடுக்கணும். இதையவே அரசாங்கம் மாத்துமாங்கிறது கேள்விக்குறிதா. இன்னொரு விஷயம் சொல்ற தெரிஞ்சுக்க. சின்னமலை, பசும்பொன், வஉசி, காமராஜர், பாரதியார், அம்பேத்கர் இவங்கெல்லாம் நாட்டு மக்களுக்காக போராடினாங்க. ஆனா இவங்களையெல்லாம் ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து ஜாதி கட்சி ஆரம்பிச்சு நடத்துறதா ஜாதி வெறியோட உச்சபட்சமே. இதையெல்லாம் மீறி நான் ஜாதி ஒழிக்கிறேன், நான் காதல் கல்யாணம் பண்றதுனால ஜாதி ஒழிய போகுதுன்னு அப்படின்னு நினைச்சு நீ போய் கல்யாணம் பண்ணினேன்னு வையி, ஜாதி ஒழியாதுமா, உன் வாழ்க்கை தான் அழியும். இந்த cinima கதையில வேணா கடைசியில ஜாதி ஒழியும், மத்தபடி ஜாதியெல்லாம் ஒழியாது. ஏன், மேட்ரிமோனியல் கூட ஜாதிக்கு ஒரு வெப்சைட் இருக்கே.
அப்போ எல்லாமே ஜாதி பார்த்துதான் செய்வாங்களா அங்கிள்?
இல்லம்மா, ரெண்டு இடத்துல நம்ம ஜனங்க ஜாதி ஒழிச்சிருக்காங்க தெரியுமா?
எது எதுன்னு கேக்குறியா? உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது தனக்கு ரத்தம் ஏத்துற சூழ்நிலை வந்தா இது என்ன ஜாதி ரத்தம்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இன்னொன்னு, விபச்சார விடுதிக்கு போனா நீ என்ன ஜாதி பொண்ணுன்னு கேட்டுட்டு எவனும் போய் கதவை சாத்த மாட்டான். இந்த ரெண்டு இடத்த மட்டும்தாம்மா நம்ம ஜனங்க ஜாதி ஒழிச்சிருக்காங்க. மத்த பக்கமெல்லாம் கல்வெட்டுல பதிஞ்ச மாதிரி ஜாதி பதிஞ்சு கிடக்கு.
இதுக்கு நம்ம நாட்டுல ஒரு முடிவே இல்லையா அங்கிள்?
ஜாதிங்கிற பேர்லயே கடைசியில தீ இருக்குமா. அதை வளர்க்கணும்னு நினைச்சு உள்ள போறவனும் வெந்து போயிடுறான், அதை ஒழிக்கணும்னு நினைச்சு உள்ள போறவனும் வெந்து போயிடுறான்.
இப்ப நான் என்னதான் முடிவெடுக்கிறது அங்கிள்?
உன்னை பெத்து வளர்த்துன பெத்தவங்களோட ஆதரவு நமக்கு வேண்டாம், நம்ம சொந்தக்காரங்களோட ஆதரவு எனக்கு தேவையில்லை, நான் சுயமா சம்பாதிக்கிறேன், என்னால தனியா நிக்க முடியும், அவன் இல்லாம என்னால சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு நீ நினைச்சீன்னா தாராளமா போய் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா என்னதான் உனக்கு துணிச்சல் இருந்தாலும் பெத்தவங்களை எதிர்த்துக்கிட்டு போய் நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ முடியாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு முடிவெடு.
ஓகே அங்கிள், நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் நல்ல முடிவா எடுக்கிறேன். வரேன் அங்கிள்.
ஓகேமா, உன் முடிவு நல்ல முடிவா இருக்கட்டும். All the best.
ஜாதி என்ன கேட்டுவிட்டு தென்றல் நம்மை தொடுமா?